Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் ஒரு 11 மணி போல் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது வந்து மச்சி சமையல் பண்ணிட்டு இருந்துச்சு, விறகு அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு இருந்தேன். எனக்கு விறகு அடுப்பில் சமைக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சும்மா பார்க்குறதுக்கு வீடியோவும் எடுத்து ஷேர் பண்ணால் என்னைய மாதிரி பிடிச்சவங்க யாராவது இருந்தால் விரும்பி பார்ப்பீங்கல்ல, அதுக்காக தான். நான் போகும்போது என் மகனும் தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். சோறு தான் வெந்துக்கிட்டு இருக்கு. நான் போகும்போது தண்ணி பத்தலைன்னு ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு சோறு வெந்துக்கிட்டு இருக்கையில மச்சி வந்து ஆணத்துக்கு மற்ற பொரியலுக்கு உள்ளதெல்லாம் உள்ளே நின்று அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நான் இதை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடுத்த ஆணத்துக்கு சட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. சோறு வடிச்சதுமே இந்த அடுப்புலையே நம்ம சட்டி வைக்கணும்ல, கேஸ் மாதிரி கிடையாதுல்ல. ஸோ சட்டிலாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு சோத்தையும் வடிச்சிருச்சு. சோறு வடிச்சதுக்கு அப்புறமா இந்த சட்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறாங்க. கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை 2 கொத்து எல்லாம் போட்டு தாளிக்குது. இது வந்து நான் குழம்புன்னு நினச்சிக்கிட்டேன், ஆனால் குழம்பு இல்லையா, கூட்டு. என்ன கூட்டுன்னு வீடியோவை பார்த்தே தெரிஞ்சுக்கிறேங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கு, அதை சேர்த்து அதையும் தாளிச்சிட்டு இது வந்து வதங்குறதுலாம் டக்கு டக்குன்னு வதங்கிடுது. மண் சட்டி நல்லா சூடாக இருக்குமா, அடுப்பு நல்லா எரியறதுக்கு ரொம்ப சீக்கிரமாவே வேலை முடிஞ்சிருது. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ்ல ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சு அதை சேர்த்து வதக்குறாங்க.
இன்னைக்கு நம்மளோட கூட்டு என்ன கூட்டுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சவுச்சவுக்கா கூட்டு தான். சவுச்சவுக்கா 2 சவுச்சவுக்காவை கட் பண்ணி அது கூட ஒரு அரை டம்ளர் அளவு பாசி பருப்பு ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கு. சவுச்சவுக்கா வேக வைக்கும் போதே மஞ்சள் தூள் சேர்த்துடணும். இந்த தடவை மறந்தாச்சு. அதனால இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுல ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த சவுச்சக்கா வேக வச்சிருக்கோம்ல அந்த இதை இதில் மிக்ஸ் பண்ணி அதுலேயும் இதில் சேர்த்துடணும். இது வேக வைக்க போகும்போது பருப்பு சேர்த்து வேக வைக்கிறதுனால காய் கூட உப்பு சேர்க்கக்கூடாது. இந்த பருப்பு வந்து உப்பு சேர்த்தா பருப்பு வேகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த சவுச்சவ் வேக வச்சதை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம விறகு அடுப்புல சமைக்கணும்னா எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். அந்த மிக்சியில அரைக்கிறது, குக்கர்ல வேக வைக்கிறது எல்லாமே ரெடி பண்ணிட்டு அடுப்பை பத்தினா தான் நம்ம அடுத்தடுத்து செய்யறதுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சுது. இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. தண்ணி வந்து குக்கர் அலசி மட்டும் ஊத்துனது, அதிகமாக சேர்க்கல. அதிகமாக சேர்த்தா ஆன மாதிரி போயிடும். அந்த கூட்டுங்கிறனால தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சாச்சு கொஞ்சம் நேரத்துக்கு. மச்சிக்கு விறகு அடுப்பு அடுப்பா வச்சு சமைக்கிறது பிடிக்காதாம். இந்த மாதிரி கல்லை அடுக்கி வச்சு அதை அடுப்பா யூஸ் பண்றதுதான் பிடிக்குமா. அவங்க அடுப்பு பக்கத்துல ஒரு இந்த மாதிரி பழைய ஸ்டூல் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க, உள்ள இருந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கு. எனக்கு மங்கோட தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து தந்துட்டு அதையெல்லாம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருச்சு. இப்போ வந்து குழம்புக்கு சாரி கூட்டுக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு, அதை சேர்க்குது. தேங்காய் பேஸ்ட் எப்படின்னா ஒரு 1/4 மூடி தேங்காயில 2 பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருந்துச்சு. அதை வந்து இந்த கூட்டுல லாஸ்டா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவுமே கொஞ்சம் கெட்டியானோன்னா இதை எடுத்துடணும், சட்டியை இறக்கிடணும். கூட்டு செஞ்ச சட்டியை இறக்கி வச்சுட்டு சோறு வடிச்சு வச்சிருந்தாலும் அதை எடுத்து புழுங்க வச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் அடுப்புல வச்சிருந்துட்டு இறக்குனா சோறு கெட்டு போகாது, அதான் புழுங்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அதையும் இறக்கிட்டு ஆணம் சட்டி வச்சாச்சு, ஆணம் காய்ச்சறதுக்கு.
எண்ணெய் ஊற்றி சூடானதும் வரமிளகா சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி சேர்க்கறதுக்கு அதெல்லாம் ரெடியாக இருக்குது. வரமிளகா கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்காங்க இந்த ஆணத்துக்கு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் கூடவே தான் இருக்குது. சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் வதக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இறால் சேர்த்துருக்காங்க. இறால் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இறால் இருக்கோ அந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து கொண்டக்கடலை ஊற வச்சிருந்த கொண்டக்கடலை அது வந்து ஒரு அரை கப் அளவு அதையும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது கூட உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுடலாம். அந்த கொண்டக்கடலை இறால் எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். காய்கறிக்காக இதுல வந்து 2 உருளைக்கிழங்கு குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இதுல வந்து கத்திரிக்காய் கூட சேர்க்கலாம். கத்திரிக்காய் சேர்த்தா உருளைக்கிழங்கு சேர்க்க தேவையில்லை. ஸோ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன, புளி தண்ணி சேர்க்கணும். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, லெமன் சைஸ் புளியை தண்ணியில ஊற வச்சுட்டு அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அது கூட தேங்காய் பால் சேர்க்கணும். அந்த தேங்காய் பாலோட தண்ணி பாலும் புளி கரைசலும் சேர்த்து தான் இப்போ நம்ம உள்ள சேர்த்துருக்கோம். தேங்காய் வந்து பெரிய தேங்காவாக இருந்தால் அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு ஃபுல் தேங்காய். அதை திருகியோ கட் பண்ணியோ அரைச்சி பால் எடுத்து எவ்வளோ பால் வருதோ அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி பாலை புளி கரைசலோட சேர்த்து மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக தலைப்பால் சேர்க்கணும். ஆனத்தை கொதிக்க விட்டுட்டு மச்சி ஜூஸும் கலக்கி எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு.
வெயிலுக்கு அவ்வளோ இதமா இருந்துச்சு அந்த ஜூஸ் குடிச்சது. அதுவும் விறகடுப்பு பக்கத்துல நின்றா ரொம்ப அனல் அடிக்கும்ல. ஸோ ஆணம் கொதிச்சிருச்சு. இப்போ தலைப்பால ஊற்றிட்டு ஆனை சட்டியும் இறக்கிடுவாங்க. அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருந்துச்சுல. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விறகடுப்பு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த விறகு எரியும் போது அந்த சாம்பலோட ஸ்மெல்லு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இதெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எனக்கு இதை பார்த்துட்டு போனோன்னா நம்ம வீட்லேயும் விறகடுப்புல சமைச்சா நல்லா இருக்கும்னு ஆசையா இருந்துச்சு. உமாட்ட போய் கேட்டேன். உமா சரிம்மான்னு சொன்னாங்க. உடனே எப்பம்மா அப்படின்னு கேட்டேன்னா, இன்ஷால்லா ஒரு நாளைக்கு அப்படின்றாங்க. அப்படி சொன்னாலே அவ்வளோதான். ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கேயாவது கூட்டிட்டு போக சொன்னாலோ ஏதாவது வாங்கிக்கிட்டாலோ எங்க அம்மாவோட பதில் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா எதுவுமே நடக்காட்டியும் இந்த பதில் தான். நிறைய விஷயம் நடக்கவே இல்லை, ஆனால் இந்த பதில் மட்டும் வந்திருக்கு. சப்போஸ் ஒரு வேளை எங்கள் வீட்டில் சமைச்சா கண்டிப்பாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். அப்புறமா இன்னைக்கு நம்ம செஞ்ச குழம்பு பேரு புளி ஊத்தி அவியல். அந்த ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்குது. அது நம்ம அம்மா செஞ்ச மாதிரி நான் பண்ணி நான் ரெசிபி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்த்தது மச்சியோட வெர்சன். ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சவு சவு கூட்டு மச்சி தூக்குச்சட்டில் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். விலாக் இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோவை லாஸ்ட் வர பார்த்தவங்களுக்கு thanks for வாட்சிங்.